வணக்கம் and welcome to reelandreal. நம்ம ஒவ்வொருவரும் நினச்சி நினச்சி பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சரித்திரத்தை படைச்சிட்டாங்க. சரித்திரத்தை படைச்சது யாரு அப்படின்னா இந்திய மகளிர் கிரிக்கெட் வீராங்கனைகள் தான். எஸ், நம்ம சிங்க பெண்கள் தான். அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். இந்தியா உலகக்கோப்பை ஜெயிச்சாச்சு, ஸ்டேட்டஸில் வச்சு செலிப்ரேட் பண்ணியாச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது. சரி, இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவோட நாற்பத்தி ஏழு வருஷ கனவு எப்படி நனவாச்சு, இந்தியா மேற்கொண்ட கடுமையான பயணங்கள், கடந்து வந்த பாதைகள், சந்தித்த விமர்சனங்கள், தோல்வியில் துவண்ட தருணங்கள், வெற்றியில் திளைத்த தருணங்கள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடவர் கிரிக்கெட் அணி எப்போ முதல் முதல்ல உலகக்கோப்பை விளையாண்டுச்சு அப்படின்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் முதல் முதல்ல வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சாங்க, அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி வரலாற்று நிகழ்வுகளை அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே சொல்லிக்கிட்டே போவீங்க. காரணம், நம்ம மென்ஸ் கிரிக்கெட்டை பார்த்து அதுலேயே ஊறி போயிட்டோம் அப்படிங்கிறதுனால நமக்கு எல்லாமே தெரியும். ஆனால் விமன்ஸ் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் நம்மள யாருக்குமே தெரியாது. ஆமாங்க, ஒரு உண்மை என்ன அப்படின்னா, முதல் முதல்ல ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது நடக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மகளிர் உலகக்கோப்பை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேர்த்துக்கு தெரியும் சொல்லுங்க? ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்தியாவால் பங்கேற்க முடியல. காரணம், அடிப்படை வசதிகள் அந்தளவுக்கு இல்லை, ஸ்பான்சர்ஸ் இல்லை. ஏன்னா அந்த காலகட்டங்களில் மென்ஸ் கிரிக்கெட்டுக்கு அந்தளவுக்கு ஸ்பான்சர்ஷிப் இல்லைங்கும் போது விமன்ஸ் கிரிக்கெட்டுக்கு எங்கேருந்துங்க கிடைக்கும் சொல்லுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மகளிர் அணி கிரிக்கெட் விளையாடுதா அப்படிங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. நைன்டிஸ்ல பெண்கள்லாம் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்பதான் முதல் முதல்ல பேசவே ஆரம்பிக்கிறாங்க நிறைய பேர். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப இந்தியா மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை எப்படி நடத்தினாங்களோ இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலையும் நடத்திருக்காங்க. இதுல நியூசிலாந்தை தோக்கடிச்சு ஆஸ்திரேலியா உலகக்கோப்பையை கைப்பற்றினாங்க. அப்ப ஆஸ்திரேலியா அணி தலைவியா இருந்தவங்க ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க. ஆரம்ப காலத்துல எங்களுக்கு அடிப்படை வசதிகள்லாம் எதுவுமே கிடையாது. நாங்க தங்கியிருக்க ஹோட்டல் சுமாரா தான் இருக்கும். எங்களுக்கு விளையாடக்கூட அவ்வளோ தரமான கிரவுண்ட்லாம் கிடைக்கல. நாங்க பயணம் செய்யற விமானங்கள் கூட அந்த அளவுக்கு ஒரு தரமானதா இருக்கும் அப்படின்னு எங்களால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. நாங்க உலகக்கோப்பையில இறுதிப் போட்டிக்கு எப்ப தகுதி பெற்றோமோ அப்பதான் எங்களுக்கான ஒரு அடிப்படை வசதியை கிடைக்க ஆரம்பிச்சு. நல்ல ஹோட்டல் புக் பண்ணி கொடுத்தாங்க, நல்ல சாப்பாடு கிடைச்சு. ஸோ எங்களுக்கான சில நல்ல வசதிகள் அப்பதான் ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பாருங்க, அந்த அளவுக்கு ஸ்பான்சர்ஸே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க மகளிர் கிரிக்கெட் அணிகள். எல்லா நாட்டிலையுமே, பெரும்பாலான நாடுகளில் அப்படிதான். சரி, இந்தியா தொடர்ந்து சில போட்டிகளில் சிறப்பாக ஆடிட்டே இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே ஐசிசி டோர்னமெண்ட், அதாவது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டின்னு வரும்போது இந்தியாவுடைய பங்களிப்பு ரொம்பவே சுமாராக தான் இருந்திருக்கு. அதில் அப்பவே ஆஸ்திரேலியா மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. இங்கிலாந்தும் அதே மாதிரி தான். ஒரு சில அணிகள், நியூசிலாந்து இந்த மாதிரி சில அணிகள் அப்பப்போ சிறப்பாக விளையாடுவாங்க. ஆனால் பெரிய டோர்னமெண்ட் அப்படின்னு வரும்போது ஆஸ்திரேலியா தான் ஆதிக்கம் செலுத்துறாங்க. எப்பயுமே மென்ஸ் கிரிக்கெட்லேயே எப்படி ஆஸ்திரேலியாவோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சோ, ஒரு காலத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சோ, அதே மாதிரி விமன்ஸ் கிரிக்கெட் சைட்லேயும் ஆஸ்திரேலியாவோட ஆதிக்கம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மித்தாலி ராஜ் அப்படின்ற ஒரு கிரிக்கெட்டர் ரொம்பவே பாப்புலர் ஆகிட்டு வந்தாங்க. எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு கிரிக்கெட் பிளேயர். ஸோ இப்படி இந்தியாவுடைய ஒரு ஐக்கானா வளர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போதான் இந்தியா ரெண்டாயிரத்தி ஐந்துல நடந்த ஒரு நாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடரில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறாங்க. இந்தியாவை எதிர்த்து ஆட போறது யாரு அப்படின்னா இங்கிலாந்து. முதல் முறையா இந்தியா உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கு. இந்தியா எப்படியாவது கப்பு ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாருமே ஆர்வமா காத்துட்டு இருக்கும்போது இங்கிலாந்து அணியிடம் தோல்வி அடைஞ்சு ரொம்பவே தோண்டு போயிட்டாங்க இந்தியா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுகள்ல நடந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில இந்தியாவுடைய பங்களிப்பு ரொம்ப சுமாராகவே இருந்துச்சு. ஆனா இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு உலகக்கோப்பையில நடந்த ஒரு சம்பவத்தை மறக்கவே முடியாது. நம்மெல்லாம் நினைச்சு பெருமைப்படக்கூடிய தமிழக வீராங்கனையான திரேஷ் காமெடி அப்ப நியூசிலாந்துக்கு எதிராக நடைபெற்ற போட்டியில செஞ்சுரி அடிச்சு மிகப்பெரிய அளவில் கலக்கினாங்க. அப்போ அவங்களுக்கு பதினாறே வயசு. ஸோ ரொம்ப அழகாக இருந்தாங்க, அதை மறக்கவே முடியாது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்தியா மீண்டும் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி உலகக்கோப்பை தொடரில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறாங்க. மீண்டும் இங்கிலாந்து கூட மீண்டும் தோல்வி. ரொம்பவே மிகப்பெரிய அடி இந்த முறை. இந்தியா இப்படி தொடர்ந்து தோக்கும்போது எப்படி தான் உலகக்கோப்பையை கைப்பற்றுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லார் மனசுலையும் வந்துச்சு. அந்த வருத்தம் எப்பவுமே எல்லார் மனசுலையும் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா மிகையாகாது. மீண்டும் இந்தியா உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி தொடரில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றாங்க. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர். இந்த முறை இங்கிலாந்து கிடையாது, ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா இருநூத்தி அஞ்சுங்கிற மிகப்பெரிய ஒரு டார்கெட்டை இந்தியாவுக்கு கொடுக்க இந்தியா எப்படியாவது இதை சேஸ் பண்ணணும்னு சொல்லி வேக வேகமாக அடிச்சு அவுட் ஆகி மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுனாங்க. ஸோ அந்த தருணத்தை இன்னும் நம்மளால மறக்கவே முடியாது. இதுல கேப்டன் ஹர்மன் பிரீத் கௌர் பேசின விஷயங்கள் இன்னும் நம்ம மனசுல அப்படியே ஆழமா பதிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அவங்க பேசின விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க தொடர்ந்து தோல்வியா பார்த்துட்டு இருக்கோம், இந்த தோல்வி கொடுக்குற வலியை எங்களால தாங்க முடியல, எப்பதான் வெற்றியை நாங்க சுவைக்க போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒழுக்கமா பேசினாங்க. இதை யாரால மறக்க முடியும் சொல்லுங்க. அதுக்கப்புறம் மீண்டும் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடக்குது. இந்த முறை ஓடிஐ ஃபார்மேட்ல தான். அப்ப இந்தியா இதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அப்ப இந்திய வீராங்கனைகள் அறிவிக்கப்பட்டாங்க. மிகப்பெரிய விமர்சனம் இருந்துச்சு. காரணம், கேப்டன் அந்த அளவுக்கு பெரிய ஃபார்ம்ல இல்ல, இந்திய அணி தேர்வு சரியில்லை, கேப்டனுக்கு பிடிச்ச ஆட்கள் தான் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க, மற்ற ஆட்கள்லாம் வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மித்தாலி ராஜ் உட்பட சில பிளேயர்கள் வெளியில போனது காரணமே கேப்டன் தான் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விமர்சனங்கள் அள்ளி தெளிக்க இந்தியா அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அவங்களோட பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டாங்க. இதுல விமர்சனங்கள் ஒரு பக்கம் அப்படின்னா, ப்ரெடிக்ஷன்ஸ், இந்த கருத்து கணிப்பு இருக்குல்ல, இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த முறை என்ன ஆஸ்திரேலியா தான் வின் பண்ண போகிறாங்க, அவங்க பேட்டிங் பவுலிங் ஃபீல்டிங் எல்லாத்துலேயுமே அபாரமாக இருக்கனால இந்த முறை ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணுவாங்க, இல்லைன்னா இங்கிலாந்து வின் பண்ணுவாங்க. இந்தியாவுக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, அது என்னன்னா ஹோம் அட்வான்டேஜ் அப்படிங்கிற ப்ரெடிக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வந்துச்சு. இதுக்கிடையில் இந்தியா தன்னோட வெற்றி பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சாங்க. ஆமாங்க, முதல் ரெண்டு போட்டியில இந்தியா வெற்றி பெற நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இந்தியாவோட வெற்றியை அவ்வளோ ஆரவாரமாக கொண்டாடினோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்தடுத்த இரண்டு தோல்விகளை சந்திச்சாங்க இந்தியா. இதுல குறிப்பா சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இந்தியா கண்ட தோல்வியை யாராலையும் மறக்க முடியாது. அது தோல்வியாக கருதப்படல, அப்செட்டாக பார்க்கப்பட்டுச்சு. காரணம், மென்ஸ் கிரிக்கெட்டில் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட தோக்கும்போது அது ஒரு தோல்வியாக கருதப்படும். ஏன்னா இந்தியாவுக்கு இணையாக பல காலங்கள் சவுத் ஆப்பிரிக்கா ஆடிருக்காங்க. சில காலங்களில் இந்தியாவோட சிறப்பாகவும் ஆடிருக்காங்க. ஆனால் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் பக்கம் அப்படி கிடையாது. இந்தியா தான் மிக சிறந்த அணி சவுத் ஆப்பிரிக்காவை விட. அப்படி இருக்கும்போது சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இந்தியா தோத்தது மிகப்பெரிய அப்செட்டாக கருதப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சில அணிகளின் தலையெழுத்தை மழை தீர்மானிக்க இந்தியா ஒரு சில போட்டிகளை வெற்றி பெற்று செமிஃபைனலுக்கு ஒரு வழியாக வந்தாங்க. செமிஃபைனலுக்கு வந்தால் மீண்டும் ஆஸ்திரேலியா கூட மோத வேண்டிய சூழ்நிலை. அப்ப நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. மீண்டும் இந்தியா ஆஸ்திரேலியா கூட மோத போது ஆஸ்திரேலியா பிக் மேட்ச் ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு நமக்கே தெரியும். ஆனா இந்தியாவால் அது முடியுமா? அதுவும் மகளிர் அணி மென்ஸ் கிரிக்கெட்டாலேயே அதை பண்ண முடியல. பல முறை இந்தியா ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துருக்காங்க இந்த மாதிரி பெரிய பெரிய மேட்சஸ்ல. அப்படி இருக்கும்போது மகளிர் அணி எப்படி ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற விமர்சனம் பயங்கரமா வந்துச்சு. அதுக்கு காரணம் இந்தியா லீக் போட்டியிலேயே ஆஸ்திரேலியா கூட கண்ட தோல்விதான். ஏன்னா பல முறை இந்தியா இந்த மாதிரியான தொடர்களில் அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாம தோத்தது ஒரு மிகப்பெரிய வரலாறா கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதுக்கு இடையில இந்தியா லீக் போட்டியில முன்னூத்தி முப்பது ரன் அடிச்சும் ஆஸ்திரேலியா கிட்ட ஜெயிக்க முடியல. ஆனா செமிஃபைனல்ல அதே டார்கெட்டை, கிட்டத்தட்ட அதே டார்கெட், அதாவது முன்னூத்தி முப்பத்தெட்டு அப்படிங்கிற டார்கெட்டை ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு கொடுக்க இந்தியா மேல நம்பிக்கையே போச்சு. இந்தியா இதை எப்படி சேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாத்துக்குமே வந்துச்சு. ஆரம்பமே மிகப்பெரிய ஒரு ஷாக். ஷபாலி வர்மா பதினாலு இரண்டுல அவுட் ஆக, அடுத்து அதை தொடர்ந்து ஸ்மிருதி மந்தனாவும் அவுட் ஆனப்ப இந்தியாவுக்கு இருந்த பாதி நம்பிக்கை அப்படியே உடஞ்சே போயிடுச்சு. ஜமீமா கூட ஜோடி சேர்ந்த கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் மேட்சை ரொம்பவே அழகாக எடுத்துட்டு போனாங்க. குறிப்பா ரன் ரேட்டை எந்த விதத்திலையும் குறைய விடல. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் அபாரமா இருக்கும்போது இந்தியா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவாங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எண்பத்தெட்டு பால்ல எண்பத்தொன்பது ரன்னை எடுத்து நம்ம கேப்டன் அவுட் ஆகுறாங்க. அப்ப இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக். ஆஹா, இனிமே இந்தியா என்ன பண்ண போகுது அப்படின்னு. ஏன்னா இந்த பார்ட்னர்ஷிப்ல பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயத்த சொல்லணும். கேப்டன் ஹனுமந்த் பிரீத் கவுர் வந்து மாஸ் காட்ட ஜமீமா கிளாஸ் காட்டினாங்க. ரொம்ப அழகாகவே விளையாண்டாங்க. ஸோ எதிர்பாராத விதமாக ஹனுமன் பிரீத் கவுர் அவுட் ஆக தீப்தி சர்மா வந்து ரொம்பவே அழகாக கை கொடுத்து அந்த மேட்சை அப்படியே எடுத்துகிட்டு போனாங்க. தீப்தி சர்மாவும் ஒரு கட்டத்தில் அவுட் ஆக கிட்டத்தட்ட ஒரு பக்கம் ஜமீமா ரொட்ரிக்ஸ் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்தியாவுக்கு வெற்றியை தேடி கொடுத்தாங்க. கடைசியில் ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்று மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணாங்க. ஸோ இதை யாராலையும் மறக்க முடியாது. நம்ம வாழ்நாளில் இது ஒரு மறக்க முடியாத ஒரு மேட்சாக கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னா அது மிக ஆகாதுங்க. அடுத்து இந்தியா ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஃபைனல் சவுத் ஆப்பிரிக்கா கூட அப்படின்னு ஆயிடுச்சு. இதில் யார் ஜெயிச்சாலும் ஃபர்ஸ்ட் சாம்பியன் அப்படின்னு இருக்கும்போது நமக்கு என்ன, இந்தியா தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனாலும் என்ன அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா மென்ஸ் கிரிக்கெட்டில் சமீப காலமாக ரொம்ப அழகாக விளையாண்டுட்டு வராங்க. இது சவுத் ஆப்பிரிக்கா காலமாக இருக்குமோ ஒருவேளை, ஏன்னா விமன்ஸ் கிரிக்கெட் சைடும் அவங்க ஃபைனலுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான கிரிட்டிக்ஸும் வந்துச்சு. இது இப்படி இருக்கும்போது ஒருவேளை சவுத் ஆப்பிரிக்கா வழக்கம் போல் சோக் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் நமக்கு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இறுதிப் போட்டியில் டாஸை வின் பண்ணி கேப்டன் லாரா உல்வெட் பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. என்ன கிரவுண்டில் ஈஸியாக சேஸ் பண்ணலாம் அப்படின்ற நம்பிக்கையில் தான் அதை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. இந்தியா வழக்கம் போல் சிறப்பாக மாஸ் காட்ட ஷெப்பாலி வர்மாவும் ஸ்மிருதி மந்தாவும் மந்தனாவும் அப்படியே மாஸ் காட்டி இந்தியாவை ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு போனாங்க. ஷெப்பாலி வர்மா ஒரு பக்கம் அதிரடி காட்ட எதிர்பாராத விதமாக மந்தனா நாற்பத்தி அஞ்சு ரன்ல அவுட் ஆக, ஜமீமா இருபத்தி நான்கு ரன்னுக்கு அவுட் ஆக, ஒரு பக்கம் அப்படியே ரன் வேகம் அப்படியே ஸ்டாப் ஆச்சு. இன்னொரு பக்கம் ஷெப்பாலி வர்மா நான் இருந்தாலே எப்போவுமே அதிரடி தான் அப்படின்னு சொல்லி விளையாண்டு எதிர்பாராத விதமாக, அதாவது செஞ்சுரி அடிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அவங்க எழுபத்தெட்டு பாலில் எண்பத்தி ஏழு ரன் எடுத்து அவுட் ஆனாங்க. கிட்டத்தட்ட இறுதியில் இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரன்னை டார்கெட்டாக கொடுத்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா இப்போ சேஸ் பண்ண வராங்க. ஒரு பக்கம் கேப்டன் லாரா உல்வர்ட் வந்து நங்கூரம் போட்டு நிற்க, இன்னொரு பக்கம் ஒருவர் பின் ஒருவராக அவுட் ஆகி போகிறாங்க. இதில் ஃபர்ஸ்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் விக்கெட் ரன் அவுட்ல தான் நமக்கு கிடைச்சிச்சு. ஸோ அடுத்தடுத்து விக்கெட் ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் கேப்டன் ரொம்ப சிறப்பாக ஆடினாங்க. இறுதியில் ப்ரெஷர் ஆஸ்கிங் ரேட் அதிகமாக அதிகமாக ப்ரெஷர் தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் லாராவும் அவுட்டாக, ஸோ இந்தியன் டக் அவுட்டில் ஒரே குதூகலம். இந்தியா வெற்றிக்கு அருகே வந்துட்டாங்க. இதில் தீப்தி சர்மா சிறப்பாக பந்து வீசி அஞ்சு விக்கெட் கைப்பற்றினாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மென்ஸ் கிரிக்கெட்டில் தல தோனி கையால் எப்படி சிக்ஸர் அடிச்சு இந்தியா வின் பண்ணாங்களோ அதே மாதிரி விமன்ஸ் கிரிக்கெட்டில் கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் வந்து ஒரு அழகான கேட்ச் பிடிச்சி அந்த மேட்சை முடிச்சு வச்சாங்க. ஸோ ஐம்பத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்று உலகக்கோப்பை கனவு, நாற்பத்தேழு வருஷ கனவு கடைசியில் நிறைவேறியிருக்கு. இந்த நாற்பத்தேழு வருஷத்தில் இந்தியாவில் எத்தனை சிறந்த கிரிக்கெட் வீராங்கனைகளை வந்து போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருக்குங்க. குறிப்பாக இந்திய அணிக்காக மிக நீண்ட காலம் ஆடிய மித்தாலி ராஜ், அஞ்சும் சோப்ரா, நேத்து டேவிட், ஜுலன் கோஸ்வாமி, உலகமே பார்த்து வியந்த பயந்த மிகப்பெரிய ஆல்ரவுண்டர் ஜுலன் கோஸ்வாமி, அப்புறம் நம்மெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப பெருமைப்படக்கூடிய தமிழக வீராங்கனை திரேஷ் காமெடி, இப்போ இருக்கக்கூடிய ஸ்மிருதி மந்தனா, கேப்டன் ஹனுமன் பிரீத் கவுர், பெண் ஷேவாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷெபாலி வர்மா, ராதா யாதவ், ஸ்விங் பந்தை ஸ்விங் பண்ணக்கூடிய ரேணுகா சிங், ஸோ ரேணுகா ஸ்விங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல பவுலர், ஆல்ரவுண்டர் தீப்தி சர்மா. பா எத்தனை எத்தனை வீராங்கனைகள்ங்க. உண்மையிலேயே நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஆடவர் கிரிக்கெட் போட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நடந்த ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எப்படி கபில் தேவ் தலைமையில் இந்தியா வின் பண்ணப்ப முதல் ஏசியன் கிரிக்கெட் டீம் வந்து இந்த உலகக்கோப்பையை கைப்பற்றிடுச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசப்பட்டுச்சோ, அதே மாதிரி முதல் முதல்ல ஒரு ஏசியன் WOMENS CRICKET TEAM உலகக்கோப்பையை கைப்பற்றிடுச்சு அப்படிங்கிற பெருமை கேப்டன் ஹனுமன் பிரீத் கருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய சாதனை. விமர்சனங்களை கடந்து சாதனை படைச்சிருக்கிறாங்க மகளிர் கிரிக்கெட் அணி.
அவங்களுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட்டை கொடுக்கலாம். ரீல் அண்ட் ரியல் சேனல் சார்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட், மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் அப்டேட்டுக்கு ரீல் அண்ட் ரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.